வானவில் ஒரிஜினல் நாட்டு சர்க்கரை, வானவில் பேரிச்சம்பழம். தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் உள்ள தொடர்பு எண்களை தொடர்பு கொள்ளவும். Welcome to Megam channel. இன்னைக்கு நம்ம மேகம் சேனல்ல தெரிஞ்சுக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பக்கவாதம் எதனால ஏற்படுது, முக்கியமா இந்த பக்கவாதத்தினுடைய அறிகுறிகள் என்னன்றது தான் பார்க்க போறோம். உலாவும் மேகங்களாக எப்பொழுதும் உங்களுடன் மேகம் சேனல். பக்கவாத அறிகுறிகளை முன்கூட்டியே கண்டறிஞ்சு மருத்துவ சிகிச்சை பெறுறது ரொம்ப முக்கியம். பக்கவாதத்தை பெரும்பாலும் அறிகுறிகள் மூளையில ஏற்பட்டிருக்கும் பாதிப்பை பொறுத்து தான் அமையுது அப்படின்னு சொல்றாங்க. மூளையில ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டத்துல தடை உருவாகும் போது பக்கவாதம் ஏற்படுது. இது காரணமா மூளை பகுதிகளில் இருக்கக்கூடிய செல்கள் இறக்க தொடங்குது. மூளையினுடைய செயல்பாட்டுல பாதிப்பு நேரும் போது இது ஒட்டுமொத்த உடலையும் பாதிக்கும். அப்ப உடல் பகுதி உணர்வற்று பக்கவாதம் ஏற்பட்டுருது. பொதுவா பக்கவாதம் எந்த ஒரு எச்சரிக்கையுமே இல்லாம திடீர்னு வரக்கூடிய அடிப்படை அறிகுறிகளை கண்டறிஞ்சு சவாலான விஷயம்னே சொல்லலாம். அமெரிக்கால தேசிய பக்கவாத சங்கம் ஃபாஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய 4 ஆங்கில எழுத்தினுடைய சுருக்கத்தை வச்சுதான் பக்கவாத அறிகுறிகளை விவரிக்கிறாங்க. முதலாவது எழுத்தான எஃப். இந்த எஃப்ங்கிறதுக்கு முகத்தை சொல்லக்கூடிய ஒண்ணு, ஃபேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. முகத்தின் ஒரு பகுதி சோர்வாவோ இல்ல உணர்ச்சியற்றோ ஒரு பக்கமா சரிவது மாதிரி இருந்தாலோ அது பக்கவாத பாதிப்பினுடைய அறிகுறின்னு சொல்லலாம். அப்படி இருந்துச்சு அப்படின்னா சம்பந்தப்பட்டவரை சிரிக்க சொல்லி பாருங்க. அவங்க சிரிக்க முடியாம சிரமப்பட்டா, முகம் தளர்ந்து போய் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அது பக்கவாதத்துக்கான அறிகுறியா இருக்கும். ரெண்டாவது எழுத்து ஏ, ஆம்ச குறிக்கக்கூடியது. அதாவது கை உணர்வற்று இருந்தாலோ இல்ல பலவீனமா இருந்தாலோ அது பக்கவாதத்தினுடைய ஆரம்ப அறிகுறியா இருக்கலாம். ரெண்டு கைகளையும் நல்லா தூக்க சொல்லணும். சரியா தூக்க முடியல அப்படின்னா சட்டுன்னு கை கீழே விழுந்துட்டாலோ மருத்துவ பரிசோதனை மேற்கொண்டு அது பக்கவாதம் தானான்றதை கன்ஃபார்ம் பண்ணிடுங்க. மூன்றாவது எழுத்து எஸ், பேசும் விதத்தை குறிப்பிடுது. பேசும்போது வார்த்தைகள் தடுமாறினாலோ இல்ல வாய் குளறினாலோ பேச்சு தெளிவற்று இருந்தாலோ இது பக்கவாதத்தினுடைய ஆரம்பப்பட்ட அறிகுறின்னு சொல்றாங்க. நான்காவது எழுத்து டி, உடனே செயல்படணும், நேரம் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடியது. முதல் 3 அறிகுறிகள்ல ஏதாவது ஒண்ணு தோன்றினாலும் தாமதிக்காம உடனடியா மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ள ஆரம்பிச்சிருங்க. சரியான நேரத்துல மருத்துவ சிகிச்சை பெறுறது மூலமா தான் பக்கவாத பாதிப்புல இருந்து நம்மள தற்காத்து கொள்ள முடியும். இது தவிர கைகள், கால்கள், உடல்ல பிற பகுதிகள் திடீர்னு உணர்வின்மை இல்ல அப்படின்னா பலவீனம் ஏற்பட்டாலும் அது பக்கவாதத்துக்கான அறிகுறியா இருக்கலாம். இரு கண்கள்லயும் திடீர்னு பார்வை மங்குறது, தலை சுத்துறது, கடுமையான தலைவலி, நடக்கிறதுக்கு சிரமம், அறிவாற்றல் திறன்ல குறைபாடு, நினைவாற்றல் இழப்பு, இது எல்லாமே கூட பக்கவாதத்தினுடைய அறிகுறின்னு சொல்லலாம். அதனால இந்த மாதிரி அறிகுறி இருந்துச்சு அப்படின்னா அதை சாதாரணமா நினைக்காம உடனடியா டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்க. இதே மாதிரி முக்கியமான தகவல்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.